Madurai Meenakshi Sundareswarar திருக்கல்யாண வைபவத்தை ஒட்டி ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு விருந்து அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மீனாட்சி சொக்கர் திருக்கல்யாணமானது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து விருந்து உணவு வழங்கப்படுகிறது. சொல்லுங்க வெங்கடேசன் சார், இந்த உணவு விருந்து வந்து எப்படி நீங்க செயல்படுத்துறீங்க?
வணக்கம்.
எத்தனை வருஷமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நாங்க சுமார் இருபத்தஞ்சு வருஷமா பழமொழி திருவருள் முருக பக்த சபை டிரஸ்ட் அப்படிங்கிற பேர்ல இயங்கிட்டு இருக்கோம். இது இருபத்தஞ்சாவது வருஷம். இந்த வருஷம் ஏற்கனவே மீனாட்சி கோயில் வளாகத்துல மூவாயிரம் பேருக்கு ஆரம்பிச்ச விருந்து வருங்காலங்கள் அப்படியே கூடி கூடி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேருக்கு இந்த விருந்து கொடுத்துட்டு இருக்கோம். போற காலங்கள் இந்த ரெண்டு லட்சம் பேர் பண்றதுக்கு நாங்க அதை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து பறவை மார்க்கெட்டு, மாட்டுத்தாவணி மார்க்கெட்ல இருந்து காய்கறி ஆறு டன் காய்கறி இலவசமா கொடுக்குறாங்க. பொதுமக்கள் அரிசி, பருப்பு, நெய் இந்த மாதிரி பலசரக்கு கொடுக்குறாங்க. எங்க ட்ரெஸ் சார்பாக சேர்த்து நடத்துறோம். முதல் நாள் மாப்பிள்ளை இருந்தா நேற்று வந்து சுமார் ஒரு முப்பதாயிரம் பேருக்கு மா இரவு மாலை ஆறு மணி இரவு எட்டு மணி வரைக்கும் ஒரு கேசரி, பொங்கல், சாம்பார் இந்த மாதிரி வடை உட்பட அனைத்தும் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு காலையில ஏழு மணில இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் வெண்பொங்கல், சாம்பார், சக்கரை பொங்கல், தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெஜிடபிள் புலவு இந்த மாதிரி ஆறு வகையான சாதங்களும் வடையும் கொடுக்குறோம். இதுல இப்போ தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க, வாலண்டியர்ஸ் நிறைய இருக்காங்க. மீனாட்சியுடைய அருள் கிடைக்கிறதுக்காக இது நிறைய பேர் வந்து இதுல இணைஞ்சு செயல்படுறோம். இந்த ட்ரெஸ் சார்பா நாங்க இன்னும் போற காலங்கள்ல இதை கூட்டி செய்யறதுக்கு மீனாட்சியுடைய அருள் கிடைச்சா நாங்க இன்னும் ரெண்டு லட்சம் பேர் பண்றது கூட ரெடியா இருக்கோம்.
இந்த
உணவு பாதுகாப்பு துறையிலிருந்து எங்களுக்கு அட்வைஸ் கொடுத்து அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி அதை முறையா பண்ணிட்டு இருக்கோம். கலெக்டர் கலெக்டர் நம்ம போலீஸ் கமிஷனர் அவங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு நிறைய பாதுகாப்பு கொடுத்து முறையான அமைப்பில் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த விருந்து தயார் செய்வதற்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறி போன்றவை வந்து மக்களா வந்து கொடுக்குறாங்களா, இல்ல அதுக்கு மேற்பட்ட பொருட்களை வந்து நீங்க வாங்கி பண்றீங்களா? அதே போல இது இதனுடைய வரவேற்பு எப்படி இருக்கு? பொருள் தேவையானது உங்களுக்கு எப்படி கிடைக்கும்?
பொருள் தேவையான அளவுக்கு மேலே எங்களுக்கு பொதுமக்கள் கொடுக்குறாங்க. எங்க ட்ரெஸ் வந்து செய்யறோம், மக்களும் இணைஞ்சு இந்த பணியில இணைஞ்சுக்கிறாங்க. அதனால எங்களுக்கு இந்த திட்டத்துல வந்து எந்த விதமான இடையூறு இல்லாம இன்னும் மேற்கொண்டு இந்த திட்டத்தை கூட்டி செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. மீனாட்சி அருள் கிடைச்சா இன்னமும் நாங்க எவ்வளவு நாளும் ரெண்டு லட்சம் பேருக்கு செய்யறது கூட நாங்க ரெடியா இருக்கோம்.